வணக்கம் மக்களே. நலவாரி அட்டை வச்சுருந்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் யாருக்காவது நலவாரி அட்டை வச்சுருந்தீங்க அப்படின்னா ஸ்காலர்ஷிப் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். யாருக்கு ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறது அப்படின்னா நம்ம நைன்த் சிக்ஸ்த்லேருந்தே வந்து அப்ளை பண்ணலாம். சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் tenth முடிச்சவங்களுக்கு அப்ளை பண்ணலாம். லெவன்த்து, அதுக்கப்புறம் twelfth வரைக்குமே நம்ம வந்து நலவாரியத்தில் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கிறீங்க அப்படின்னாலும் ஸ்காலர்ஷிப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இன்றைக்கி யாருக்கு ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறதை பற்றி வீடியோஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் எப்படி ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறது, ஓகேங்களா? அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் தேவை, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணோம்னா என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம டென்த்துக்கோ டுவெல்த்துக்கோ டாக்குமெண்ட் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறோம்னா டாக்குமெண்ட் வந்து என்னென்ன தேவை? ஃபோட்டோ ஃபோட்டோ வந்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்டோட ஃபோட்டோ ஒன்று, சரிங்களா? இப்போ அவங்க அம்மா பேரில் நலவாரி அட்டை இருக்கலாம், அவங்க அப்பா பேரில் நலவாரி அட்டை இருக்கலாம், சரிங்களா? யார் பேரில் இருக்கோ அவங்களோட ஃபோட்டோ வந்து நம்ம ஒன்று வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ ஃபோட்டோ ஸ்டூடெண்ட்டு ஒன்று, மதர் நேமில் இருந்தால் மதர் நேமு, ஃபாதர் நேமில் இருந்தால் ஃபாதர் நேம், அவங்க ஃபோட்டோ. சரி, ஓகே. அடுத்தது சிக்னேச்சர். அதே மாதிரி தான் ஸ்டூடெண்ட்டோட சிக்னேச்சர் வேணும். அதுக்கப்புறம் மதர்து ஃபோட்டோஸ் சிக்னேச்சர், ஓகேங்களா? ரெண்டுமே நம்ம என்ன பண்ணிக்கணும், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது மார்க் ஷீட்டு. tenth apply பண்ணுறீங்கன்னா tenth மார்க் ஷீட்டு நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. ஒரிஜினல் தான் வந்து வேணும், ஜெராக்ஸ் வந்து வைக்கக்கூடாது, சரிங்களா? எல்லாமே நம்ம ஒரிஜினல் தான் வந்து ஸ்கேன் பண்ணி வைக்கணும். டென்த்தாக இருந்தாலும் டுவெல்த்தாக இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு என்ன வேணும், மார்க் ஷீட் வேணும் வேணும். அடுத்தது உறுதிமொழி சான்று அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த மாவட்ட செயலாளர் யாரோ அவங்கக்கிட்ட சைன் வாங்கி உறுதிமொழி சான்றிதழ் வந்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ஆதார். அதே மாதிரி தான் ஆதார், ஸ்டூடெண்ட்டோட ஆதார் வேணும். யாரோட பேரில் இருக்கோ அவங்களோட ஆதார் கார்டு வந்து ஒன்று வேணும், சரிங்களா? அடுத்தது ரேஷன் கார்டு, உங்களோட வீட்டோட ரேஷன் கார்டு ஒன்று வேணும். அடுத்தது பாஸ்புக் இருக்கு இல்லையா, பாஸ்புக்கு லாஸ்ட் மந்த்து என்ட்ரி போட்டிருக்கணும். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், பாஸ்புக்கை லாஸ்ட் மந்த்து என்ட்ரி போட்டிருக்கணும், சரிங்களா? அடுத்தது பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் வந்து கேட்பாங்க. அதனால் பா பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜும் நம்ம என்ன பண்ணி வச்சுக்கணும், கரெக்டாக ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது நலவாரிய கார்டு இருக்கு இல்லையா, ஆன்லைனில் உங்களுக்கு நலவாரிய அட்டை போடும்போது நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த கார்டை நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் tenth ஸ்காலர்ஷிப்போ twelfth ஸ்காலர்ஷிப்போ அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கண்டிப்பாக தேவை. இது இருந்தால் தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் ஸ்காலர்ஷிப்பே வந்து அப்ளை பண்ண முடியும். உறுதிமொழி சான்று அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்பீங்க. மாடல் கொண்டு வச்சுருக்கேன் பாருங்கள்.
இந்த மாதிரி தான் இருக்கும். தமிழ்நாடு கட்டுமானம் அமைப்பு சாரா ஓட்டுநர் இதர உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியம் கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து உறுதிமொழி சான்று. இது நீங்கள் நெட் சென்டரில் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. விண்ணப் விண்ணப்பிக்கப்படும் கல்வி உதவித்தொகையின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. டுவெல்த்தா டென்த்தா அப்படின்னு சொல்லி இங்கே டைப் பண்ணிக்கணும். உறுப்பினராக பதிவு செய்துள்ள வாரியத்தோட பெயர், நம்ம எதில் பதிவு செஞ்சுருக்கோம், தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரியம் சொல்லி இங்கே எழுதிக்கணும். பதிவு பெற்ற உறுப்பினர் பெயர், யாரோட பேரில், அப்பா பேரில் இருக்கா அம்மா பேரில் இருக்கா, அந் அவங்களோட பேரை இங்கே எழுதிக்கணும். அடுத்தது அவங்களோட கணவர் பெயர் இல்லைன்னா தந்தை பெயர். நெக்ஸ்ட்டு முழு முகவரி, அவங்களோட அட்ரஸ்ஸு. நெக்ஸ்ட்டு அவங்களோட பதிவு எண், அவங்களோட ரேஷன் கார்டு, அடுத்தது அவங்களோட ஆதார் கார்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்களோட தொழில் தன்மை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே என்ன பண்ணிக்கணும், டைப் பண்ணிக்கணும். அடுத்தது கல்வி உதவித்தொகை யாருக்காக நீங்கள் வந்து கேட்குறீங்க, உங்கள் பையனுக்கா உங்கள் பொண்ணுக்கா, அவங்களோட பேர் வந்து இங்கே ரைட் பண்ணிக்கணும். அடுத்தது அவங்க தேர்ச்சி பெற்ற வகுப்பு, லெவன்த்தா இல்லை டுவெல்த்தா இல்லை டென்த்துக்கு அப்ளை பண்ணுறீங்களா அந்த மாதிரி. அப்புறம் அவங்க சைன், அந்த நலவாரிய கார்டு யார் பேரில் இருக்கோ அவங்கக்கிட்ட சைன் வாங்கிக்குவாங்க. சைன் வாங்கிட்டு இந்த மாதிரி அவங்க அவங்க மாவட்ட செயலாளர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா சீல் வச்சு தந்துடுவாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ கூகுளில் போய்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா தமிழ்நாடு வெப்சைட் நேம் என்ன, scholarship அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் நேம் என்ன அப்படின்னா Tamil Nadu unorganised workers welfare board. என்ன பண்ணிக்கணும், சர்ச் பண்ணிக்கணும். சர்ச் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வர வெப்சைட் இருக்கு இல்லையா, Tamil Nadu unorganised workers welfare board, இந்த லிங்க்கை டச் பண்ணிடணும். டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்டில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பதிவு பண்ண போகிறோம். வெப்சைட் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனோடனே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்திங்கன்னா உள்நுழைவு லாகின் இருக்கும். இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே நீங்கள் இங்கே பயனாளர் பெயர் கடவுச்சொல் வந்து கொடுத்துருப்பாங்க. பயனாளர் பேர் நீங்கள் அந்த நலவாரிய கார்டில் இருக்க நம்பரையும் அதுக்கப்புறம் கடவு சொல்லியும் பாஸ்வேர்டு, கடவுச்சொல்னா என்ன அப்படின்னா பாஸ்வேர்டு, அதை இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பேஜ்குள்ளே போகும். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த பேஜ்க்கு வந்து போகும். சரிங்களா? அங்கே என்ன கேட்டிருந்தாங்க, யூசர் நேம், உங்களோட யூசர் நேமோ பாஸ்வேர்டோ உங்களுக்கு வந்து தெரியும். அதை போட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் மேலே ஒரு த்ரீ டாட் இருக்கு இல்லையா, இந்த த்ரீ டாட்டை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே கீழே என்ன காட்டுது, கிளைம்ஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து காட்டும். சரிங்களா? இந்த கிளைம்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. எஜுகேஷன் அசிஸ்டண்ட் ஃபார், இங்கே பாருங்கள், education assistant for tenth twelfth standard pass அப்படின்னு சொல்லி காட்டுதா. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா டச் பண்ணணும்.
இந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். சரிங்களா? பாருங்கள், application for educational assistant for passing tenth standard and twelfth standard examination. ஓகேங்களா? என்ன பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கு நம்ம scholarship அப்ளை பெறுவதற்கான ஃபார்ம் இது, அப்ளிகேஷன் ஃபார்ம். ஆதார் வெரிஃபிகேஷன் நீங்கள் எல்லாமே பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? ஸோ வெரிஃபைடுன்னு வந்து வந்துடும். ஃபஸ்ட்டு இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னா நலவாரிய அட்டையில் இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா டைப் பண்ணி, நீங்கள் டைப் பண்ண தேவையில்ல, அதுவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நமக்கு வந்து ஃபில் ஆகிடும். சரிங்களா? எந்த டேட்டில் பதிவு செஞ்சீங்க அதுவுமே நமக்கு வந்து ஃபில் ஆகிடும். எந்த டேட்டில் வந்து ரினியூவல் பண்ணணும் அப்படின்னும் அந்த டேட்டுமே வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் யாரோட ஆதார் நம்பர் கொடுத்துருக்கோமோ அதுவே அங்கே வந்து என்ட்ரு ஆகிடும். சரிங்களா? அடுத்தது ஆதார் அட்டை இருக்குங்க இல்லையா, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் புதுசாக திருப்பி அப்லோட் பண்ணணும். ஆதார் அட்டை யாரோடது அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நலவாரிய அட்டை வச்சுருக்கீங்க இல்லையா, அம்மா பேரில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அவங்களோட ஆதார் அட்டையை என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த பேஜில் உங்களுக்கு என்ன காட்டும் அப்படின்னா அவங்களோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி காட்டும். அவங்களோட ஹஸ்பண்ட் நேம் என்னன்னு சொல்லி இங்கே டைப் பண்ணணும். நீங்கள் டைப் பண்ண தேவையில்ல, அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபில் ஆகிடும். ஆதார் வெரிஃபிகேஷன் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபில் ஆகிடும். அடுத்தது அந்த அட்டையில் என்ன ஃபோன் நம்பர் இருக்கோ அந்த ஃபோன் நம்பர் இங்கே அதுவே டைப் ஆகிருக்கும். அடுத்தது ஜெண்டர் ஃபீமேல், ஓகேங்களா, அது இங்கே டைப் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்து. சரி, okay. Next date of birth type பண்ணோன்னே உங்களோட ஏஜ் என்ன அப்படின்னு சொல்லி இங்கே காட்டும். எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஒன் டைம் செக் பண்ணால் மட்டும் போதும். சரிங்களா? ஏஜ் ப்ரூஃபுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே ஒரு டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணும். சரிங்களா? ஒன்று ரேஷன் கார்டு இல்லைனா ஆதார் கார்டு அப்லோட் பண்ணிவிட்டு நம்ம வியூ பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு க அவங்களோட கம்யூனிட்டி என்ன அப்படின்னு சொல்லி இந்த பேஜில் வந்து நமக்கு காட்டும். அவங்களோட மேரிட் ஸ்டேட்டஸ், ஓகேங்களா. நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த மேரிட் ஸ்டேட்டஸ் வந்து இங்கே வந்து நமக்கு ஷோ ஆகும். நெக்ஸ்ட்டு மேரிடா அவங்க அன்மேரிடா அப்படின்னு சொல்லி நமக்கு இங்கே ஷோ ஆகும். அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு நம்பர் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிக்கணும், ரேஷன் கார்டு நம்பர் அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகி வந்திருக்கும். நம்ம நலவாரிய கார்டு அப்ளை பண்ணும்போதே நம்ம இந்த இடத்துல ரேஷன் கார்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். அடுத்தது ரேஷன் கார்டு டாக்குமெண்ட்டை நம்ம என்ன பண்ணணும், இந்த இடத்துல நம்ம அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிவிட்டு வியூ பண்ணி பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு அட்ரஸில் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். டோர் நம்பர், அதுக்கப்புறமேட்டு இருந்துட்டு அட்ரஸ் ஒன் கொடுத்துருப்பீங்க, அட்ரஸ் டூ கொடுத்துருப்பீங்க, எல்லாமே நமக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிக்கணும், செக் பண்ணிக்கணும்.
ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு எல்லாமே ஃபில்லாகி வந்து வந்திருக்கும். நம்ம செக் பண்ணுறது மட்டும்தான் நம்மளோட வேலை. என்னென்ன டாக்குமெண்ட்டை எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நமக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன். இதில் உங்களோட அவங்க என்ன கேட்டிருக்காங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டு. ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டு அப்படின்னா நலவாரிய கார்டு. நலவாரிய கார்டு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஃபைல் சூஸ் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். அடுத்தது உறுதிமொழி சான்று. நான் சொன்னேன் இல்லையா, உறுதிமொழி சான்று வாங்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த சான்றை நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இந்த இடத்துல அப்லோட் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைல் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கே சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அங்கே காட்டும். அந்த ஃபைல் நம்ம சூஸ் பண்ணிவிட்டு வியூ கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபைல் வந்து டாக்குமெண்ட் வந்து வியூ ஆகும். நெக்ஸ்ட்டு பேங்க் டீட்டெயில்ஸு. இங்கே என்ன கொடுக்கணும், பேங்க் டீட்டெயில்ஸில் வங்கி விவரங்கள், வங்கி கணக்கு விவரங்களை மாற்ற வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. வேணும்னா வேணும்னு கொடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நீங்கள் நலவாரிய கார்டு போடும்போது உங்களுக்கு வந்து பேங்க் ஏதாவது ஒரு நம்பர் வந்து மிஸ்மேட்ச் ஆயிடுச்சு, ஓகே தப்பாக டைப் பண்ணிட்டேன் அப்படின்னா இங்கே நம்ம என்ன பண்ணிக்கலாம், இங்கே வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே நம்ம மாற்றணும் அப்படின்னா ஆம் கொடுத்துட்டு மாற்றிக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம அப்படியே விட்டுட்டு நம்ம அடுத்த இதுக்கு வந்து போயிடலாம். என்ன கேட்குறாங்க பாருங்கள், upload bank passbook front page. Front page என்ன சொன்னேன், நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும்னு சொன்னேன். ஃபைலை சூஸ் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு காட்டும், நம்ம வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு அடுத்தது அப்லோட் லாஸ்ட் டிரான்ஸ்கிரிப்ஷன் பேஜ். என்ன சொன்னாங்க, கடைசி ஒன் மந்த்து டிரான்ஸ்கிரிப்ஷன் நடந்த பேஜை நமக்கு என்ன சொ சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து பதிவேற்ற செய்ய சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதையும் நம்ம ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். எந்த ஃபைலில் வச்சுருக்கீங்களோ அந்த ஃபைலை சூஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து இது முடிஞ்சுது. அடுத்தது பர்டிகுலர் ஃபேமிலி டீட்டெயில்ஸு, யாருக்கு வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அவங்க பேரில் வந்து கொடுத்துருப்பாங்க. யாருக்கு அப்ளை பண்ணுறீங்க, உங்கள் சன்னுக்கு அப்ளை பண்ணுறீங்களா இல்லை டாக்டருக்கு அப்ளை பண்ணுறீங்களா, அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அதை வந்து நீங்கள் செலக்ட் கொடுத்துடணும். சரிங்களா? செலக்ட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு அவங்க எந்த வருஷம் வந்து படித்து முடித்தாங்க, டென்த்தா டுவெல்த்தா அப்படின்னு கேட்பாங்க. டுவெல்த்துனா டுவெல்த்து போட்டுக்கோங்க. உங்கள் கல்வியாண்டு, கல்வியாண்டுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா போட்டுக்கோங்க. இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனாலும் அதையும் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம டுவ டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு அப்ளை பண்ணோம்னா நம்ம கிளைம் அமௌண்ட் எவ்வளோ கிடைக்கும்னா த்ரீ தௌசண்ட் வந்து கிடைக்கும். சரிங்களா? இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா யாரோட பேரில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டூடெண்ட்டோட ஆதார் கார்டு நம்பர் இங்கே டைப் பண்ணிக்கணும். அடுத்துக்கு அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட ஆதார் கார்டை இங்கே அவங்களோட ஆதார் கார்டை நம்ம இங்கே ஃபைல் சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அங்கே எந்த வருஷம் வந்து பாஸ் பண்ணாங்க அதை நம்ம என்ன பண்ணிடணும், இந்த இடத்துல நம்ம ஃபில் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு அவங்க எந்த ஸ்கூலில் படித்தாங்களோ அந்த ஸ்கூலை நம்ம என்ன பண்ணிடணும், இந்த இடத்துல ஃபில் பண்ணிடணும். அடுத்தது அந்த ஸ்கூலோட ஃபுல் அட்ரஸ் என்னவோ அதை ஃபுல்லாக நீங்கள் இந்த பிளேஸில் டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, ஒரிஜினல் மார்க் ஷீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் ஷீட்டை இங்கே என்ன பண்ணிக்கணும், அந்த ஃபைலை நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கரோட ஃபோட்டோ வந்து இங்கே என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே ஒர்க்கரோட ஃபோட்டோ வந்து நீங்கள் இந்த பிளேஸில் அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஒர்க்கரோட சிக்னேச்சர் வந்து இங்கே அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ ஒர்க்கரோட சிக்னேச்சர் இந்த பிளேஸில் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேமரா வந்து ஓப்பன் ஆகும். லைவ் ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு என்ன பண்ணணும், டேக் ஃபோட்டோ கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா எப்படி வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம கொடுத்ததெல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கலாம். வியூன்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த உறுதிமொழி சான்று நம்மளை அப்லோட் பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வியூ பண்ணி செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாஸ்புக்கெலாம் நம்பர் எல்லாமே கரெக்டாக இருக்கா, அடுத்தது ஃப்ரண்ட் பேஜ் அப்லோட் பண்ணியிருக்கோமா, அடுத்தது லாஸ்ட்டு டிரான்ஸ்கிரிப்ஷன் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோமா, கரெக்டாக அப்லோட் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆதார் கார்டு வந்து அப்லோட் பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படின்னு சொல்லி வியூ பண்ணி செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு பாக்ஸாக நீங்கள் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துடணும். ப்ரீவியஸ் பார்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு சப்மிட் பட்டன் கொடுத்துடணும். சப்மிட் பண்ணோடனே இந்த மாதிரி ஒப்புகை சீட் ஒன்று கொடுப்பாங்க. இந்த நம்பரை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதான் கைஸ், டுவெல்த்துக்கு எப்படி நம்ம scholarship அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் தெளிவாகவே பார்த்துருப்போம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.